தலை சிறந்த திறனாளர்களை சிங்கப்பூருக்கு ஈர்க்க சென்ற ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒன் பாஸ் வேலை அனுமதி திட்டம் குறித்து சிங்கப்பூரின் மனிதவள அமைச்சர் இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி நிலவரப்படி ஏறக்குறைய 42,000 விண்ணப்பங்களுக்கு அவர் ஒப்புதல் அளித்துள்ளதாக கூறியுள்ளார். சிங்கப்பூர் அரசு அதிக சம்பளம் வாங்கும் வல்லுநர்களுக்கும் வேறு சில விஷயங்களில் திறமையாக இருக்கும் வெளிநாட்டவரின் விசா விதிமுறைகளில் சில மாற்றங்களை செய்துள்ளது. அவர்களுக்காக ஒன் பாஸ் என்ற புதிய விசா கடந்த ஆண்டு ஜனவரி 1 முதல் அமலுக்கு வந்தது. சிங்கப்பூரில் பல வகையான விசாக்கள் நடைமுறையில் இருந்தாலும் இந்த விசா பலரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்த ஒன் பாஸ் விசாவானது அதிக சம்பளம் வாங்கும் வல்லுநர்களுக்கு மட்டுமல்லாமல் விஞ்ஞானம், தொழில்நுட்பம், கணினி, பொறியியல், நிதி, கலை மற்றும் விளையாட்டு துறைகளில் திறமையாக இருப்பவர்களுக்கும் சிங்கப்பூர் அரசு இந்த விசாவை கொடுக்கிறது. இந்த விசாவிற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்க தகுதி உடையவர்கள்? கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் 30,000 சிங்கப்பூர் டாலர் அல்லது வெளிநாட்டு பணத்தில் அதற்கு இணையான சம்பளம் வாங்கியவர்கள் இதற்கு தகுதி உடையவர்களாக கருதப்படுகிறது. வெளிநாடுகளிலிருந்து விண்ணப்பிப்பவர்கள் தாங்கள் வெளிநாட்டில் ஒரு பிரபல நிறுவனத்தில் வேலை செய்வதையோ அல்லது சிங்கப்பூரில் உள்ள பிரபல கம்பெனியில் வேலை கிடைத்திருப்பதையோ நிரூபிக்க வேண்டும். பிரபல நிறுவனத்தின் வருவாய் 16 மில்லியன் இந்திய ரூபாயினை தாண்டியிருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் கலை, கலாச்சாரம், விளையாட்டு, அறிவியல், தொழில்நுட்பம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் சிறந்து விளங்குபவர்களுக்கும் இந்த சம்பளத்தில் கட்டுப்பாடு கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒன் பாஸ் விசாவிற்கு 5 வருடத்திற்கு ஒருமுறை மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். அதிலும் உங்கள் சம்பளம் 30,000 சிங்கப்பூர் டாலராக இருக்க வேண்டியது அவசியம். இந்த விசாவின் மூலம் நீங்கள் ஒரே நேரத்தில் பல நிறுவனத்தை தொடங்கலாம், இயக்கலாம் அல்லது வேலை கூட செய்யலாம். நீங்கள் வேறு வேலைக்கு மாறினால் புதிய விசாவிற்கு மீண்டும் விண்ணப்பிக்க தேவையில்லை. டிபெண்டன்ட் விசாவில் வரும் உங்கள் மனைவி உங்கள் ஒப்புதல் கடிதத்தில் வேலை செய்ய முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.